அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் கடந்த காணொளிகளில் 2023 ஜூலை முடிச்சிட்டோம். இந்த காணொளியில் ஜூலை மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளும் என்ன சிறப்பு அப்படிங்கிறத காணலாம். ஜூலை 1 அப்படிங்கிறது தேசிய மருத்துவர்கள் தினம். ஜூலை 1 GST தினம். ஜூலை 1 பட்டய கணக்காளர் தினம். ஜூலை 1 உலக நகைச்சுவை தினம். ஜூலை 1 SBI State Bank of India உருவான தினம். இது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இம்பீரியல் வங்கி அப்படின்னு பேரில் தான் இருந்திருக்கும். அந்த இம்பீரியல் வங்கியை SBI அப்படின்னு பெயர் மாற்றப்பட்ட நாள் தான் இந்த ஜூலை 1. அடுத்தது ஜூலை 1 தேசிய அஞ்சலக பணியாளர்கள் தினம். ஜூலை 1 உலக கூட்டுறவு தினம். 2 உலக விளையாட்டு பத்திரிகையாளர் தினமாக கடைபிடிக்கிறோம். ஜூலை 3 சர்வதேச கூட்டுறவு தினமாக கடைபிடிக்கிறோம். 6 உலக உயிரியல் பூங்காக்கள் தினம். ஜூலை 6 உலக விலங்கு வழி நோய்கள் தினம். ஜூலை 7 உலக மன்னிப்பு தினம். ஜூலை 7 உலக சாக்லேட் தினம். ஜூலை 10 தேசிய மீன் விவசாயிகள் தினம். ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம். ஜூலை 15 உலக இளைஞர் திறன் வள தினம். ஜூலை 15 தேசிய பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை தினம். ஜூலை 16 உலக பாம்பு தினம். ஜூலை 17 உலக நீதிக்கான தினம். ஜூலை 17 உலக எமோஜி தினம். ஜூலை 18 நெல்சன் மண்டேலா சர்வதேச தினம். ஜூலை 20 சர்வதேச சதுரங்க தினம். ஜூலை 20 சர்வதேச நிலவு தினம். இது நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் வைத்த தினம் தான் இந்த ஜூலை 20. ஜூலை 20 உலக மூளை தினம். ஜூலை 20 தேசிய மாம்பழ தினம். ஜூலை 22 கணித குறியீடான பை தோராய மதிப்பு தினம். இந்த பைக்கு 2 மதிப்பு இருக்கும். 22/7 மதிப்பு தினம் ஜூலை 22. 3.14 அப்படிங்கிற ஒரு மதிப்பு இருக்கும். அது மார்ச் 14. ஜூலை 23 தேசிய பெற்றோர்கள் தினம். ஜூலை 23 தேசிய ஒலிபரப்பு தினம். ஜூலை 24 உலக சுய பாதுகாப்பு தினம். ஜூலை 25 உலக கருவியல் தினம். ஜூலை 26 கார்கில் போர் வெற்றி தினம். ஜூலை 26 உலக சதுப்பு நில காடுகள் பாதுகாப்பு தினம். ஜூலை 28 உலக ஹெப்படைட்ஸ் தினம். அதாவது மஞ்சகாமாலை, அதுதான் ஹெப்படைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஜூலை 28 உலக இயற்கை வளம் பாதுகாப்பு தினம். ஜூலை 29 உலக புலிகள் தினம். ஜூலை 30 உலக ஆள் கடத்தலுக்கு எதிரான தினம். ஜூலை 30 உலக நட்பு தினம். இப்போ இது வரைக்கும் 2023 ஜூலை முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் ஆகஸ்டிலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.